அதாவது நாம் இருபத்தஞ்சு ஆண்டுகளாக இந்த நீர் மருத்துவத்தை நான் நான் பாடமாக நடத்தி கொண்டிருக்கிறேன். இந்த நீர் மருத்துவத்தை பல பேர் கற்று மேன்மை அடைந்திருக்கிறார்கள். சிலர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க, இந்த உடம்பு என்பது சிறிய விண்வெளியான்னு கேட்குறாங்க. சிறிய விண்வெளின்னா பல்வேறு அ, பொருள் இருக்கு. இப்ப அண்டம் சில பேர் சிறிய சிறிய விண்வெளிங்கிறது சு- சுத்தமான தூய்மையான தமிழ் சொல். விண்வெளின்னா விண்வெளி என்றால் விண் அஹ் வாழுகின்ற இந்த சூரிய குடும்பம். விண்வெளி என்று நாம் தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கிற சூரிய குடும்பம் தான் விண்வெளி. இந்த விண்வெளிங்கிறது சாதாரணமல்ல, எல்லையற்று பறந்து விரிந்திருக்கிறது. சரி, இந்த விண்வெளிக்கு கழிவு இருக்குமான்னு கேட்கிறாரு. கழிவு, கழிவு. நம்ம மனிதரா மாறினாவே கழிவாக தான் மாறும். விண்வெளி தான் மனிதராக மாறி இருக்கு. உங்களால் நம்ப முடியுதா? விண்வெளி, அதாவது விண்வெளிங்கிறது ஒரு உயிரற்ற பொருள் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. அணுவா மாறிட்டே போச்சுன்னா அது உயிருள்ள பொருளா மாறிடும். எந்த ஒரு பொருளும் அணுவாக மாறிவிட்டால், ஒரு சாதாரண ஒரு குப்பை, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சாதாரண இருக்கிற ஒரு குப்பை, ஒரு காய், ஒரு குப்பைன்னு வச்சுக்கலாம், ஏதோ ஒரு காகிதம்னு வச்சுக்கலாமே, பெரியது ஒரு காகிதம். இந்த காகிதத்தை வந்து ஒரு சின்ன துகளை பிரிக்கிறோம். அப்படியே பிரிச்சுட்டே போனோம்னா ஒரு நானோ துகளை மாறிட்டோன்னு வச்சுக்கோங்க. அது கரெக்டான தண்ணியில விழுந்துச்சுன்னா அது அணுவா மாறிடுது, உயிரா மாறிடுது. இப்படித்தான் நடந்திருக்குது. எப்படி நடந்தது, ஏன் நடந்ததுன்னு காரணமே இல்லைன்னா, சடப்பொருள் தான் உயிர் பொருளாக மாறும். சடப்பொருள். அப்ப சடப்பொருள் தான் உயிர் பொருளா மாறும், உயிர் பொருள் சடல் பொருளா மாறும். இடையில அந்த உயிர் வந்து போயிட்டு இருக்குது, அவ்வளவுதான். உயிர் இருந்தால் அந்த பொருள் இயங்கும், உயிர் இல்லைன்னா இயங்காது. அப்ப உயிருங்கிறது நிலையா இருக்குது. உயிர் எங்க போகுது எங்க வருது நமக்கு தெரியல, அதுக்கு பின்னாடி காரணம் சொல்லலாம். இப்போ உயிருங்கிறது ஒரு ஆற்றல். இப்போ உயிர் உள்ள இருந்துச்சுன்னா இந்த உடம்பு இயங்குது. உயிர் வெளியே போயிடுச்சுன்னா உடம்பு இயங்குறது இல்லை. அப்ப அந்த உயிர் வெளியே போயிட்டு உள்ள வருது தான். இது பல கோடி ஆண்டு நடந்துட்டு இருக்குது. தாவரத்துக்கும் அப்படித்தான். தாவரத்துக்கும் செத்து போகுது இல்லையா? செத்து போச்சுனாவே உயிர் போய்விட்டது என்ற பொருள். தாவரத்துக்கு உயிர் உண்டு. தாவரத்துக்கும் உயிர் உண்டுன்னு கண்டுபிடிச்சவர் ஜெகதீஷ் சந்திர போஸ் தான். ஆனால் நம்ம தமிழ்ல பார்த்தீங்கன்னா உயிர் மெய்யின்னு வச்சிருக்கோம். ஆக நம்ம உடம்பு அணுதான். அந்த அணு அல்லது விண்வெளி அல்லது ஆகாயம், அதான் நமக்கு அஞ்சு தத்துவம் அடிப்படையாக கொண்டது. முதல் தத்துவம் வந்து ஆகாயம் தான். நமக்கு ஆகாயத்தை தொடங்கி ஆகாயத்துல முடியுது. ஆகாயத்திலிருந்து வந்தாச்சு, ஆகாயத்திலிருந்து போகுது. இதுதான் விஷயமே. இடையில நாலு வடிவங்களே மாறுகிறது. நாலு வடிவங்களே மாறுது. அந்த நாலு வடிவங்கள் வந்து நெ- அது காற்றா இருக்கிறது, அது நீராய் இருக்கிறது, அது நெருப்பாய் இருக்கிறது, அஹ் அப்புறம் இன்னொன்று அப்படிதான் இந்த அஞ்சுக்குள்ளதான் நடந்தாகணும். இவ்வளவுதான். இந்த அஞ்சுக்குள்ளதான் எல்லாம் நடந்தாகணும். அப்ப ஆகாயம்தான் ம், ஆகாயம் அதுதான் மனிதனாக மாறி இருக்கிறது. அதுக்கு என்னன்னு சொல்லுவாங்க, அணுதான் மனிதனாக மாறி இருக்கிறது. அணுனுடைய திரட்சி தான் நாம, நம்ம அணுனுடைய திரட்சி. இது பேசுகின்ற அணு, அது பேசாத அணு. ஆனால் அறிவியல் ரீதியாக ஒரு செயற்கையாக இருக்கிற ஒரு அணுவில் தான் செய்தியை பதிக்கிறாங்க. மண் துகள் எல்லாமே சிலிக்கான் மண் துகள் தான். மண் துகள் என்பது கல் துகள் தான், அது மண் துகள் தான். அந்த அந்த கல் அந்த கல் துகளே ஆஹ், மனிதனை போல பேச வச்சிடுறாங்க. அவ்வளோ வகைய- வகையான அறிவியல் இருக்கிறது. ஆனால் முடிவெடுக்க முடியாது. நம்ம இந்த கல் துகள் மட்டும்தான் முடிவெடுக்கக்கூடியது, முன்னேறக்கூடியது. என்னதான் வந்தாலுமே இந்த மனிதன் தான் புதிய புதிய வழியில் சிந்திக்க முடியும். மற்றதெல்லாம் அப்படி இல்லை. ஏன்னா நம்ம உயிர் அடிப்படையாக கொண்டது. இந்த உயிர் தான் வந்து பரிணமிச்சுக்கிட்டே இருக்கும், வெவ்வேறு கோணத்துல பரிணமிக்கும். அதனால இந்த உடம்பு ஆகாயத்தை அடிப்படையாக கொண்டது. ஆகாயம்தான் மனிதனாக மாறி இருக்கிறது. ஆகாயம்தான் மனிதனாக மாறி இருக்கிறது, எந்த சந்தேகம் கிடையாது. ஆக இந்த குமார் கேள்வி கேட்டிருக்காரு, ஆகாயம்தான் மனிதனாக மாறி இருக்குமா? இன்னொன்னு, அதுல ஆகாயத்தினுடைய விளையாட்டு, அதாவது இயற்கையுடைய விளையாட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, அது தாவரத்தை வந்து தொடங்கி இருக்குது. தாவரம் தொடங்கி கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ஆண்டு ஆச்சு. இந்த தாவர அ, தாவரம் என்பது ஒரு க- தாவரம் வந்து இறந்து போச்சுன்னா கழிவா மாறும். தாவரம் இறந்துச்சுன்னா கழிவா மாறும். அது தாவரம் இறந்து போச்சுன்னா கழிவா மாறும். அப்ப நம்ம உயிரா மாறுகின்ற பொழுது கழிவுகளோடு தான் பிறந்திருக்கிறோம், அவ்வளவுதான். அப்ப கழிவு நீக்கப்பட்ட உடலாக இருக்க வேண்டும். புறத்திலையும் கழிவு இருக்குது, அகத்திலேயும் கழிவு இருக்கு. அகத்துல கழிவு நீக்கிட்டோம்னா அது தூய்மையாக மாறிடுது. இப்ப அகத்துல கழிவு நீக்கிறது என்ன தெரியுமா அர்த்தம்? அகத்துல கழிவு இருக்கு, பல பொருள் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா முதல்ல ரத்தம் தூய்மையா இருக்கணும்னா, இந்த மனம் தூய்மையா இருக்கணும்னா ரத்தம் தூய்மையா இருக்க வேண்டும். திருப்பி நம்ம வர்றோம் இந்த கேள்வி வந்து பழையபடி நம்ம நினைவு கொண்டு- அஹ் நினைவுபடுத்திக்கணும். அப்ப இந்த தூய்மையா எல்லா பொருளும் இருக்குது. ரத்தத்தை தூய்மை செய்யறது, நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா தூய்மைன்னு என்ன தூய்மை அப்படின்னு கேட்பீங்க. தூய்மைன்னு உணவு பாதை மட்டும்தான் தூய்மையா? ஆமாம். உணவு பாதை தூய்மை செய்கின்ற பொழுது நம்ம உடம்புல பன்னிரண்டு அமைப்புகள் இருக்கிறது. அங்கு பஞ்சர், அக்கு பஞ்சர், அங்கு பஞ்சர் உலக புகழ் உலக புகழ் பெற்ற ஒரு மருத்துவம் இருக்கிறது. எல்லா நாடுகளிலும் கொஞ்சம் செலவு கம்மியானது, பக்க விளைவு பக்க விளைவு மிக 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 குறைவு, பக்க விளைவே இல்லைன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு மிக குறைவான பக்க விளைவுடையது அங்கு பஞ்சர். ஏன்னா அக்குபஞ்சர் கற்றுக்கொண்டவங்க என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, உடம்பு பன்னெண்டு வகையாக பிரிக்கப்பட்டு பிரிக்கப்பட்டிருக்கிறது. அது உடம்பு வந்து இயற்கையிலிருந்து சக்தி எடுத்துக்கொண்டு வாழுதுன்னு சொல்றாங்க. அப்ப இந்த குட்டி பிரபஞ்சத்துக்கு சக்தி எங்கிருந்து எடுத்துக்கொள்கிறது? அது விண்வெளியிலிருந்து எடுத்துக்கொள்கின்றது. சரி, விண்வெளியில என்ன அண்ணாந்து பார்த்தா என்ன கண்டுபிடிப்புன்னு கேட்டீங்கன்னா, அப்படி கிடையாது. எல்லாம் மின்காந்த அலைகள் தான். மின்காந்த அலைகளை தான் இப்போ டாக்டர் அர்னால்டு கிரேட் கூட நூற்றி இருபது வருஷத்துக்கு முன்னாடி மின்காந்த அலை பற்றி பேசுறாரு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படித்தான் அவருக்கு தெரியுமோ தெரியல. நூற்றி இருபது ஆண்டுக்கு அப்புறம் இ- மின்காந்த அலை வந்து அப்பதான் கண்டுபிடிச்சி, அப்பதான் வந்து இவர் அவர் பேர் என்ன, Michael Faraday. Michael Faraday Michael ஃபாரடேக்கு முன்னாடியே இருந்தாலும் கூட மைக்கேல் ஃபாரடே தான் நிரூபிக்கிறார் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுகளில். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல அப்பதான் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறுல தான் மைக்கே இவர் அர்னால்டு ஹெக்டர் பிறக்கிறாரு. ஆனா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல தான் மின்காந்த அலைகள் கண்டுபிடிச்சிடுறாங்க. அஹ் மைக்கேல் ஃபாரடே கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி பல விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருந்தாலும் கூட அந்த மின்காந்தத்தை எப்படி உற்பத்தி பண்ணலாம்னு செயற்கையா செயற்கையா என்ன பண்றாருன்னா அஹ் கண்டுபிடிச்சு காட்டுறாரு. இப்போ மின்சாரத்தை செயற்கையா கண்டுபிடிச்சு காட்டுறாரு. அப்ப இயற்கையா இருக்கிற மின்சாரத்தை செயற்கையா கண்டுபிடிச்சு காட்டுறாரு. அப்ப மின்சாரம் எப்படி இருக்கும்? மின்சாரத்தினோட வடிவம் என்ன தெரியாது. அது அலையாகம் இருக்கும், துகள் துகளாகம் இருக்கும். ஒரு வேகமா ஒரு பொருள் சுத்தப்படுகின்ற வேகமா ஒரு பொருள் சுத்துகின்ற பொழுது வேகமாக ஒரு பொருள் சுத்துகின்ற பொழுது அந்த ஆற்றல் உள்ள பூந்துக்குது. வேகமா ஒரு பொருள் சுத்துது, அப்ப ஆற்றல் உள்ள புகுந்திருக்குது. சரி, அப்படி வேகமா ஒரு சுத்தல் சூறு அஹ் பூதுகின்ற பொழுது மின்ன இந்த மின்சாரம் உள்ள போகுதுன்னா நம்ம உடம்பு வேகமா சுத்திட்டு தான் இருக்கு. நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா சுத்துதுன்னா எப்படி நம்ம எப்படி கரகரன்னு சுத்துறது இல்லை. நம்ம உள்ள இருக்கிற எல்லா அணுக்களும் வட்டமெடுத்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, வட்டமிட்டு கொண்டு இல்லை, அதிர்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப மின்சார உற்பத்தி ஆயிட்டே இருக்குங்க. நம்ம உடம்பு மின்சார உற்பத்தி ஆகுது. நான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், நான் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் உள்ளே இருக்கிற அணுவெல்லாம் அதிர்ந்து கொண்டிருக்கிறது, அல்லது வட்டப்படுத்தி கொண்டிருக்கிறது, அல்லது ஆடிக்கொண்டிருக்கிறது. வினாடிக்கு வினாடிக்கு புரிந்து கொள்ள முடியாத வேகத்தில் அதிர்ந்து கொண்டிருக்கிறது. அப்பதான் வந்து எனர்ஜி உற்பத்தி ஆயிட்டே இருக்கு. அப்ப எனர்ஜிங்கிறது என்ன நம்ம பட்டுக்கிறோம்? ஒளி சக்தி என்போம். ஒளி சக்தி என்ன தெரியுமா? தூய ஒ- அஹ் ஒளி ஒளி சக்தி. சக்தியின் வடிவம் நம்ம ஒளியா சொல்றோம். பொதுவாக சக்தி எனர்ஜின்னு சொல்லிடுவாங்க. ஆனா நாம என்ன சொல்றோம்? ஒளி அப்படின்னு சொல்றோம். அதுதான் உண்மை. சக்தின்னு எனர்ஜின்னு சொல்லலாம், அல்லது ஒளின்னு சொல்லலாம். அதுதான் விஷயமே. இப்ப நம்ம எப்படி வேணா பிரிச்சு பிரிச்சு பேசிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. நம்ம புரிந்தால் சரி. ஆக மாணவர் இவர் சுகுமார் கேட்டதுக்கு, இந்த கழிவுகளாக மாறுகிறது. மனிதனாக பிறக்கிறப்ப கழிவு. போட்டானுக்கு கழிவு இருக்க கிடையாது. இல்ல ஆச்சரியமா இருக்கு. போட்டானுக்கு கழிவு இருக்கா? அதுக்கு எடையே கிடையாது. அதான் அது போட்டானுங்கிறது ஒளி. இந்த ஒளி நம்ம போட்டான், போட்டானா ஒளி. இதுதான் பயங்கர வேகத்துல ம- வினாடிக்கு கிட்டத்தட்ட மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல அது பயணிக்கிறது. சரி, இப்ப இந்த மனிதனா மாறுகின்ற பொழுது நேர தாவரமா மாறிடுவோமே. தாவரமா மாறினாலும் கழிவு உண்டாகும். அப்புறம் புழு கழிவு உண்டாகும், பூச்சி கழிவு உண்டாகும், அப்புறம் ஊர்வன கழிவு உண்டாகும், அப்புறம் விலங்குகள் கழிவு உண்டாகும், மனிதன் நிச்சயமா கழிவு உண்டாகும். மனிதனுக்கு பல கழிவு இருக்கு. உணவு சாப்பிட்ற கழிவு, இன்னொரு கழிவு இருக்கு தெரியுமா? மனதால் நினைக்கிற கழிவு ரொம்ப முக்கியமானது. அது மனதால் நினைக்கிற கழிவு. இப்ப நீங்க சாப்பாட்டை நிறுத்திடுறீங்க, அதை உணவு பழக்கத்தை நிறுத்திடுறீங்க, கண்ணை மூடி உட்கார்ந்து பாருங்க, எத்தனை கழிவுகள் உள்ள வருதுன்னு பாருங்க. சாதாரண விஷயம் இல்லை. உலகத்திலேயே அதிக கழிவு நிறைந்தது மனம்தான். இப்ப அதுவும் கழிவு தான். அந்த கழிவு இல்லாம வாழ்றத உண்மையான கழிவுங்கிறார். அதான் மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரப்புறங்கிறாரு. நினைச்சு கா நினைச்சு கூட பார்க்க முடியாத விஷயம் அது. இந்த மனதிலேயே கழிவே இல்லாம இருந்தா தான் உண்மையான இயற்கையை போய் சேர முடியுங்கிறார். திருப்பி எங்க போய் சேர்றேன்? அதே ஆகாயத்துல போய் சேர்றோம். எந்த வடிவத்துல? உடல் வடிவத்துல இல்ல, எண்ணங்கள் வடிவத்துல போய் சேர்றேன். உடலையெல்லாம் எங்கேயும் எடுத்துட்டு போக முடியாது. எங்க எடுத்துட்டு போறான்னு கேட்டீங்கன்னா, விண்வெளிக்கு போறப்ப வண்டி வச்சு தூக்கிட்டு போறோம். இங்க இருந்து சென்னை போகிறோம்னா மனசுலையும் போயிட்டு வரலாம், உடல்லையும் போயிட்டு வரலாம். உடல்ல போயிட்டு வரோம்னா செலவு அதிகமாகும். மனசுல போயிட்டு வரதுக்கு செலவே கிடையாது. எங்க வேணா மனசுல போயிட்டு வரலாம். இப்ப மனசுல போயிட்டு வர்றதுக்கான பயிற்சியும் எதிர்காலத்துல இந்த மனதின் வழியாகவும் பயிற்சி பண்ண முடியும், மனதின் வழியாகவும் போக முடியும், மனதின் வழியாகவும் போயிட்டு வர முடியும். இதெல்லாம் அப்படித்தான் செய்யறாங்க அவங்க. என்ன அலைகளால் அவங்க என்னாலும் சாதிக்க முடியுங்கிறாங்க. அப்ப மனிதனா பிறந்தாவ கழிவு உண்டாகும். அந்த கழிவை நீக்கினால் கழிவு எங்கெங்க வருது? முதல்ல ஆகாரம் தான் கழிவு. ஆஹ் அந்த கழிவு நீக்கிட்டோம்னா மனம் சுத்தமாயிரும். இதுல ஒண்ணும் வேண்டாம். நீங்க ஆகாரத்தை குறைக்கும் பொழுதே மனம் தானாவே சுத்தமாகுது. என்ன சொல்லிக் கொடுக்கப்ப நான் வந்து காலையில எந்திரிக்கணும், சொல்லிக் கொடுக்கணும், இதுவே எனக்கு கழிவு தான். எனக்கு இதே எனக்கு கழிவு தான். இது பதிவு ஆயிக்குது. அவ காலையில நேரத்துல எந்திரிக்கணும் எந்திரிக்கணும் ஐயோ வருவாங்களே, பணம் வேற வாங்கிட்டோமே, அஹ் பணம் வாங்கிட்டோம், அஹ் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லிட்டோமே, எந்திரிச்சு பேசணுமே, அஹ் அது ஒரு கழிவா பதிவாகுது. இதுவுமே இல்லாம இருக்கணுங்கிறான். அதெல்லாம் எப்ப சாத்தியம்னா, எதுவுமே வேண்டாம் போ, இனிமேல் இனியன் வந்து வகுப்பு எடுக்கிறது இல்லை அப்படின்னு முடிவு எடுத்துட்டு பேசாம அமைதியா போய் காட்டுல உட்காந்துக்க. இப்ப காட்டுக்கு போன மாதிரி அங்க போய் அழகா உட்காந்துட்டோம்னா, ம், அங்க போனாலும் காட்டை பற்றி நினைக்கக்கூடாது.
அங்க போனாலும் எதை பத்தி நினைக்கக்கூடாது. காட்டுக்கு வந்தாச்சு, அஹ் காட்டுல வேலி போடலாமா, இன்னும் வேலி போடுறது பாக்கி இருக்கு. அதுக்கு எதுவுமே இல்லாம நினைக்கிறது தான் கழிவு. அப்ப மனிதனா பிறந்த கழிவு இருக்கு. கழிவை குறைச்சிக்கலாமே தவிர எப்ப உடலை விட்டு நாம் நீங்கிறோமோ அப்பதான் கழிவு நீங்கும். அதுதான் வள்ளுவர் சொல்லுவாரு. அஹ் சாதாரண விஷயம் அல்ல. உயிரோடு இருக்கும் பொழுது, நடக்கும் பொழுது ஆசைகளுக்காக பிறருக்கு சொல்லித்தருங்கிறதுக்காக கழிவு உண்டாயிட்டு தான் இருக்கும். அந்த கழிவு ஒரு விஷயம் இன்னும் பாதிக்காது, அதுல மனிதனை சாகடிக்காது. ஏ, பல கழிவுகள் இருக்கு. நான் இப்ப நினைக்கிறேன் காலை சே- ம- இப்ப ஆறு மணிக்கு வகுப்பு நினைக்கிறேன்னா கூட அது ஒரு கழிவு தான். அது என்ன ஒன்றும் பாதிக்காது. அடுத்து சொல்லித் தர்றதுக்காக சொல்லப்பட்ட கழிவுகள். அப்ப கழிவுகள் வந்து இப்படித்தான் இருக்க முடியும். அப்ப கழிவுகள் நீங்கினால் மட்டும்தான். இன்னொன்னு சொல்லுவார் திருவள்ளுவர், உடலை விட்டு நீ அது உண உணவை பற்றி சொல்லுகின்ற பொழுது உணவை பற்றி சொல்லுகின்ற ஒரு கழிவு சொல்லுவார். என்ன கழிவுன்னா, ஒரு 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 உணவு சாப்பிட்றோம், அது முழுமையாக நீங்கினால் இன்பம் உண்டாகுன்னு எழுதுறாரு. உணவு சாப்பிடுகிறோம், அது உடலை விட்டு நீங்கினால் இன்பம் உண்டாவதைப் போல ஒரு தலைவன் தலைவை விட்டு நீங்கினால் இன்பம் உண்டாகும். அப்ப தலைவன் தலைவி நீங்கிய பிறகு மீண்டும் கூடினால் இன்பம் உண்டாகுங்கிறார். ரொம்ப அற்புதமா எழுதியிருப்பாரு. அஹ் உண்பதை காட்டிலும் உண்ணாமல் இருப்பது மேலானதுங்கிறாரு. அதாவது உண்பதை காட்டிலும் உண்ணாமல் இருப்பது மேலானது. அதே போல தலைவியை கூடுவதை காட்டிலும் விலகி இருப்பது மேலானதுங்கிறது ஆயிரத்தி ஆயிரத்தி முன்னூத்தி அஹ், ஆயிரம் கடைசி குறள் நினைக்கிறேன். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி அஹ், இருபத்தி எட்டு இருபத்தொன்பது முப்பது நினைக்கிறேன். அந்த எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். உணலிலும் உண்டல் அறலினது காமம் புனலில் ஊடல் இனிதும்பாரு. உணலிலும் உண்டல் அறலினிது, உணலிலும் உண்டல் அறலினிது. உண்பதை காட்டிலும் உண்பதை காட்டிலும் உண்டது உடலை விட்டு நீங்குவது அறல்னா அத்துப்போதல்னு அர்த்தம். இங்க பாரு எழுதியிருக்காரு பாரு. ஆயிரத்தி முன்னூத்தி ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஆறு ஆயிரத்தி முன்னூத்தி ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஆறாவது குறள் எழுதியிருக்காரு. உண்பதை காட்டிலும் உண்பதை காட்டிலும் உடலிலும் உணலிலும் உண்டல் அருளினிது. ஆக உண்பதை காட்டிலும் உடலை விட்டு அந்த உணவு நீங்கினால் இன்பம் உண்டாக எழுதுறாருங்க. ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஆறாவது குறள் சம்பந்தமே கிடையாது எழுதுறாரு. காமத்து பால்ல வைக்கிறார். காமம் என்பது விட்டு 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 தான் காமம் செய்யணுங்கிறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா அது விண்வெளி குவாண்டம் பிசிக்ஸ்ல அப்படித்தான் தொடர்ந்து ஒரு வெளிச்சம் வந்துகிட்டே இருக்காது. ஒ- ஒவ்வொருக்கும் இடைவெளி இருந்துகிட்டே இருக்கும். இந்த இடைவெளி கேப். அப்ப எல்லாமே இடைவெளி விட்டுத்தான் செய்ய வேண்டும். இன்டர்மிட்டன்ட் தான். இப்ப லைட்டு பார்த்து வெளிச்சம் அடிக்குது, இந்த லைட்டு பார்த்துட்டு இருக்கிறோம், வெளிச்சம் அடிக்குது. அந்த வெளிச்சம் தொடர்ந்து வர்றதில்ல, அது இன்டர்மிட்டன்ட் கேப் இருக்குது.
அந்த இன்டர்மிட்டன்ட் இடைவிட்டு தான் அந்த உ- எல்லாமே அப்படித்தான். ஒரு மழை பெய்யுதுன்னா அது எது நூல் மாதிரி கிடையாது. எல்லாத்துக்கும் இடைவெளி இருக்கு. நூல் எல்லாத்துக்கும் இடைவெளி இருக்கு. இதை பற்றி பேசிட்டே போகலாம். இந்த கதை வந்து முடியவே முடியாது. எண்ட்லெஸ் இன்ஃபினிட்டி. அதை நம்ம பேசவே எல்லாத்துலயும் இன்ஃபினிட்டி, எல்லாத்துலயும் இன்ஃபினிட்டி இருக்கு, முடிவில்லாதது. அப்ப அப்ப இந்த உயிருக்கு முடிவு இன்ஃபினிட்டின்னா முடிவு இல்லாத அப்ப அப்ப மனிதன் வாழ முடியுமா? ஆ, வாழ்ந்துட்டே இருக்கலாம். எப்படி என்னன்னு அதை ஆராய்ச்சி பண்ணோம்னா அப்ப வாழ்ந்துட்டு தான் இருக்கலாம். அது இன்ஃபினிட்டி தான். வாழ்வதும் இன்ஃபினிட்டி தான், வாழாம இருக்கிறதும் இன்ஃபினிட்டி தான். இதெல்லாம் வந்து பயன்பாட்டை பொறுத்து தான் பேச முடியுமே தவிர, நான் ஒரு லட்சம் ஆண்டு இருப்பேனா தெரியாது. இல்லை, இன்ஃபினிட்டி தான். சொல்ல முடியாது, அறுதிட்டு சொல்ல முடியாது. நான் எப்படி இருப்பேன்னு சொல்ல முடியாது. சொல்லுங்க.
அப்போ உயிர் கூட விட்டு விட்டு தான் வருதாங்க சாமி?
ஆமா, எல்லாம் விட்டு விட்டு தான் வருது. அந்த கண்டினியூட்டி, இந்த கண்டினியூட்டி தான் அங்க முக்கியமே தவிர விட்டு விட்டு தான் வருகிறது. எல்லாம் டிராப் டிராப் தான். எல்லாம் டிராப் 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 டிராப்பாக தான் இருக்கும். அந்த ஸ்பீடு வர்றதுனால, அந்த ஸ்பீடு தொடர்ந்து ஸ்பீடு இருக்கிறதுனால அந்த கண்டினியூட்டி நமக்கு கிடைச்சிருது. என்னது?
கண்டினியூட்டி கிடைக்குது ஸ்பீடா வர்றதுனால.
ஆ, அதுதான்.
ம்.
ஆ
நுண் நுண்ணிய அளவுல போனாதான் அதனுடைய கேப் தெரியும்ல.
ஆ கேப் கேப் அது நானோ கேப், அதுக்கு பேர் நானோ கேப்னு சொல்லுவாங்க. எல்லாமே அந்த அந்த ஸ்பீடு அந்த ஸ்பீடு இருக்கிறனால தான் நமக்கு கண்டினியூட்டி கிடைக்குது. இப்போ லைட்டு எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் இருக்குல்ல, எலக்ட்ரிக் எலக்ட்ரிக்குங்கிற ஒரு பவர். அந்த பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீக்குவன்சின்னு சொல்லுவாங்க. லைட் வேவ், அந்த எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரிசிட்டியில் பற்றி நிறைய எலக்ட்ரிசிட்டின்னு சொன்னாவே எலக்ட்ரிசிட்டி நகர்றது இல்லை. எலக்ட்ரிசிட்டி அந்த ஊடகத்தின் வழியாக மின்காந்த அலைகள் தான் நகர்கிறது. அணுக்கள் நகரவே நகராது. அணுக்கள் அப்படி இப்படி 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 ஆடுமே தவிர அணுக்கள் ஓடாது. அணுக்கள் ஓடாது. அந்த லைட் வேவ்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா லைட் வேவ்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா லைட் வேவ், லைட் வேவ் தான். லைட் வேவ்க்கு என்ன சொல்லுவாங்க? லைட் வேவ் வேற ஏதாவது இருக்கா? ம். ஆ, அதுக்கு பேர் எலக்ட்ரோ ஆ ஆ ஆ அதுக்கு பேர் ஒளிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்.
ஒளி அலை. ஒளி அலை. ஒளி அலை.
எலக்ட்ரோ மே அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா மெ- ஆ மின்கா கரெக்ட் கரெக்ட், மின்காந்த அலை.
மின்காந்த அலை. மின்காந்த அலை.
அந்த மின்காந்த அலையினுடைய வேகம் அவ்வளவுதான். எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வெலாசிட்டி, எப்படி சொல்ல, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வெலாசிட்டி. அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வெலாசிட்டி, அந்த ஒளி வேகம்தான் அந்த கம்பியின் வழியாக பாய்கிறது. அவ்வளவுதான். என்ன, அந்த கம்பியின் வழியாக பாய்கின்ற பொழுது உராய்வு அதிகமாக இருக்கனால சற்று வேகம் குறைந்து விடும். அதுல வந்து மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல போகாது. அது வந்து ஆஹ், வெற்றிடத்தில் தான் வெற்றிடத்தில் தான் மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல போகுமே தவிர அது ஊடகத்தில் வருகின்ற பொழுது ஒரு லட்சம் வேகம் ஒரு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல குறைச்சிடும். ஆனாலும் அதனோட
அந்த ஊடகன்றது வந்து அணு சாமி? அந்த ஊடகன்றது வந்து அணு அணு.
ஊடகங்கிறது ஒரு அந்த அணு வந்து ஊடகத்தை பயன்படுத்திக் கொள்கிறது. எப்படி சக்தி உடலை பயன்படுத்திக்கிற மாதிரி அந்த அணு, அந்த ஒளி அலை இந்த ஊடகத்தினுடையாக பாய்கிறது.
ம்.
ஊடகம், ஊடகம்னு கம்பி, கம்பி, மீடியா, மீடியா, மீடியா ஊடகத்துடையாக பாய்கிறது.
இந்த கம்பிங்கிறது வந்து நம்ம உடம்பு சொல்றோமா சாமி?
நம்ம கம்பி உடம்ப வச்சு ம் நான் எலக்ட்ரிசிட்டி பேசிக்கிட்டு அப்ப நம்ம உடம்பே எலக்ட்ரிசிட்டி தான், ஊடகம் தான், நம்ம உடம்பு தான் ஊடகம், மீடியா.
கம்பிங்கிறது
நம்ம உடம்பே மீடியா தான்.
ம்.
மீடியா தான் பேசும், மீடியா தான் பேசும். அந்த க- ஆ
இப்ப இந்த இந்த அறிவு அறிவு, மனம் அப்படின்னு சொ- என்னன்னு சொல்றாங்களா சாமி?
ஆமா.
அது எப்படி சாமி அங்க வந்து பிரிக்குது? அறிவு, மனம்னு சொல்றீங்களா?
ஆ அறிவு என்பது அறிவு என்பது ஆறாவது நிலை, மனம்ங்கிறது ஏழாம் நிலை தான்.
அது எப்படி பிரிக்கிறது அத?
ம். மனம்ங்கிறது ஏழாம் நிலை அது.
ஓ! அறிவை விட வந்து மனம் வந்து மேன்மையானது. அறிவை விட மனம் மேன்மையானதா சாமி?
ஆமா ஆமா ஆமா. மனவலிமையோட செய்ய முடியாது. அறிவை காட்டிலும் மனம் வலிமையானது. மனம்தான் இறுதியானது. மனம்தான் ஃபைனல். ஆனா
மனத்தோட தன்மை என்ன சாமி?
மனதின் தன்மை அஹ், நினைப்பது, எண்ணுவது, சேருவது, பிரி எல்லாமே எண்ணுவது, நினைப்பது, பதிவு செய்வது, பயணிப்பது எல்லாமே அதுக்கு உண்டு.
ம்.
அதுக்கு பயணம் உண்டு. அதுக்கு ம- மனதுக்கு பயணம் இருக்குது. அறிவுக்கு பயணம் இருக்குதான்னு சொல்ல முடியாது. மனதுக்கு பயணம் இருக்குது. பயணம் அஹ் மனம்ங்கிறது உயிர் தான். அது போயிட்டு வெளியே போயிட்டு உள்ள வந்துட்டு இருக்கும் மனம். இவ்வளவுதான் சொல்ல முடியும் அது.
அப்போ என் அப்போ எண்றதுக்கு, நினைப்பதுக்கு வந்து அறிவு தேவைப்படுதுல்ல சாமி?
ஆ ஆ அறிவு வந்து விளக்கம் சொல்லும். அறிவு வந்து விளக்கம் சொல்லும். ஒரு கட்டத்தை வரைக்கும், ஆறு நிலை வரைக்கும் விளக்கம் சொல்லும்.
ஆமா.
அறிவு என்பது அஹ், ஒரு ஆறு நிலை அஹ், அறிவது அதை அந்த மனதை புரிந்து கொள்வது அறிவு, அவ்வளவுதான்.
ஆ.
மனதை புரிந்து கொள்வது அறிவு. ரெண்டுமே இணைந்துதான் இருக்கும். கடைசியில த கடைசியில ரெண்டும் இணைந்துதான் இருக்கும்.
ஆ.
அஹ், தனித்தனியா இருந்தாலும் இணைந்து இருக்கும். ஒரு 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 புட்டிக்குள்ள ரெண்டு பொருள் இருக்கிற மாதிரி, ஒரு பாத்திரத்துல ரெண்டு பொருள் இருக்கிற மாதிரி, அப்படித்தான். ஆ அதுக்கு பேரு என்ன சொ ஆ ஒரு சொல்லுவாங்க இல்லையா?
ஒரு காயினோட ரெண்டு பக்கம்.
விடுகதையில சொல்லுவாங்க. ஒரு பாத்திரத்துல ரெண்டு பொ- ஒரு ப- ஒரு பாத்திரத்துல ரெண்டு தைலம்பாங்க. முட்டைக்கு விளையாட்டு சொல்லும் பொழுது முட்டை முட்டை முட்டையில பார்த்தா ரெண்டு தைலம் இருக்கும். மஞ்சள் தைலம், வெள்ளை தைலம் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு முட்டையில ரெண்டு, ஒரு புட்டையில ரெண்டு தைலம்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த உயிரும் மனமும் சேர்ந்ததுதான். ஆறறிவு அதுவே அவற்றோடு மனமே. தொல்காப்பியர் வந்து விளக்கமே சொல்லிட்டார். உலகத்துல இப்படி ஒரு அற்புதமான ஒரு கண்டுபிடிப்பு. ம அறிவும் மனமும் சேர்ந்தது உடல் எழுதியிருக்காரு. அதான் இலக்கணமே.
அறிவும் மனமும்.
ஆஹ் ஆறறிவதுவே அவற்றோடு மனமே. ஓரறிவதுவே ஓரறிவதுவே உற்றறிவதுவே, ஈரறிவதுவே அதனோடு நாவே, மூவறிவதுவே அதனோட மூக்கே, நாலறிவதுவே அதனோட கண்ணே, ஐந்தறிவதுவே அதனோடு காதே, ஆறறிவதுவே அவற்றோடு மனமே, ஆறாம் அறிவும் அவற்றோடு சேர்ந்த மனமும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த வெளிப்புலன்களை அடிப்படையாக சொல்லுவாரு. நாம் வந்து இப்ப நாம பேசுறது உள்ளே இருக்கிற புலன்களை பற்றி பேசுகிறோம்.
இதுதான் வரிசை வரிசை சரியா இருக்கும். தொல்காப்பியத்தில் கூட வரிசை கிடையாது. அது கொஞ்சம் பிழை உடையதுதான். தொல்காப்பியத்தில் வந்து பிழை இருக்குது. ஏன்னா அது அறிவு நிலை, அது வெளிப்புலன்களை சொல்றாரு, நாம் அகப்புலன்களை சொல்லுகிறோம். இப்ப உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆஹ், இது தொடு உணர்வு வந்து அஹ், உள்ளத்திலிருந்து வரக்கூடியது. முதல் முதல் உணர்ச்சியே உள்ளத்திலிருந்து வரக்கூடியது. உள்ளே இருந்து வரக்கூடிய உணர்வுன்னு பேரு. இப்ப மேல தொட்டோம்னா அது உள்ளதான் அறியுது. மேல இப்படி தொடறான், முதல் தொடு அறிவு. சரி, அது எங்க போகுது? நேர மூளைக்குள்ள போயிடுது. மூளைதான் உணர்த்துகிறது, மூளைதான்.
உணர்த்துகிறது.
அப்போ உள்ள இருந்து தான் உள்ள இருந்து தான் அது நம்ம உணர்த்துகிறது. இப்ப தொடு தொடு உணர்வே, அந்த தொடு உணர்வு மான உணர்ச்சிங்கிறோம் இல்லையா? தோல் வந்து சாதாரண விஷயம் அல்ல. தோல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கோட்டை. அது வந்து தோல் கெட்டு போச்சுன்னா நீ சீக்கிரம் சீக்கிரம் செத்து போயிருவேன்னு அர்த்தம். தோலை புண்ணு இருந்தாவே உள்ள சாக்கடையா மாறிடுன்னு அர்த்தம். ரொம்ப கொடூரமானது, சாதாரண விஷயம் இல்லை. அப்போ அஹ், விலங்குகளுக்கு வந்து தோல் புண்ணு வருமா? நாய்களுக்கு தோல் புண்ணு வந்துச்சுன்னா அவ்வளவுதான், சீக்கிரம் செத்து போயிடும், முடியெல்லாம் உதிர்ந்து போயிடும். அந்த மாதிரி தான். அப்ப இந்த உடம்பு என்பது விண்வெளிதான், ஆகாயம்தான். ஆகாயம்தான் மனிதனா மாறி இருக்கிறது. அதுதான் பிரணவ வேதம்னு சொல்லுது. பிரணவ வேதம், பிறல் கூட்டல் நவம் பிரணவம். பிற பிரணவன்னு பேர் வைப்பாங்க பாருங்க. சரண சரண சரணவன், பிரணவன், சரவணன், இதெல்லாம் வந்து எதுன்னு கேட்டீங்கன்னா ஆகாயத்தை குறிக்கிற சொல்லுதான். பிரணவன் சொன்னாலே ஆகாயத்தை கு- பிரணவன் என்று சொன்னாலே அஹ், பிறல் கூட்டல் நவம். இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? குழந்தைன்னு அர்த்தம், வேற ஒண்ணுமே இல்லை. நவம்னா புதுசுன்னு அர்த்தம். நவம்னா உருண்டைன்னு அர்த்தம். நவம்னா வெண்ணெய்ன்னு அர்த்தம். அப்ப பிறல்னா பிறண்டு வருதுன்னு அர்த்தம். இப்ப குழந்தை எப்படி பிறக்குது? பிறண்டு தானே பிறக்குது. ஆச்சரியமா இருக்கு. மனிதன் குழந்தை பிறக்கிறப்ப தலை தான் முதல்ல வரும். விலங்கு பிறக்கிறது காலில் தான், கால் தான் முதல்ல வரும். விலங்கு பிறக்கிறப்ப கால் தாங்க முதல்ல வரும். கால் வந்து அப்புறம் தலை வந்துடும். நம்மளது அப்படி இல்லை, தலை தான் முதல்ல வரும். தலை தலை வந்து தோள்பட்டை வந்து அப்படியே அப்படியே கடைசியில கால், கடைசியில கால் வரும். கடைசியில
கால் வரும்.
எல்லாமே ஒரு அடிக்குள்ள தாங்க இருக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஜா எட்டு இன்ச்சுக்குள்ளதான் இருக்கு. குழந்தையோட சைஸே எட்டு இன்ச்சு தானே, அதுக்கு மேல என்ன இருக்குது? எட்டு இன்ச்சு அவ்வளவுதான். இந்த சோடுதான் இந்த இந்த கைக்குள்ள அடக்கிடலாம். இவ்வளவுதான் இருக்குது. இரநூத்தி ரெண்டு புள்ளி அறுநூறு கிராம் இருக்கு. ரெண்டு புள்ளி அறுநூறு கிராம். ரெண்டு ரெ- ரெண்டு எழுநூறு, ரெண்டு ரெண்டு எட்நூறு, மூணெல்லாம் இருந்தால் நல்லா மூணு கிலோ இருந்தால் வலுவான குழந்தைங்கிறான். பெரும்பாலும் எல்லாத்துக்கும் ரெண்டு எழுநூறு பிறந்துரும். அது எப்படியோ இருந்துட்டு போட்டு. சரி, அது உண்மையாலுமே ஒரு குழந்தைங்கிறது ஆகாயம்தான், வேற ஒண்ணுமே இல்லை. ஒரு குழந்தை என்பது ஆகாயம்தான்.
காஸ்மிக் தான். ஆச்சரியமா இருக்கு. குழந்தை தான் பிறந்திருக்குது. அது எது பிறந்திருக்கிறது? ஆகாயம் தான் மனிதனா மாறி இருக்கிறது. அதுதான் உண்மை, வேற ஒண்ணும் கிடையாது. இதுக்கு எனர்ஜி எங்க இருந்து வருது? இதெல்லாம் கோளாறு. இந்த திங்கிறது போறதெல்லாம் கோளாறு. எது கோளாறு? ஆகாயமாக மாறி மனிதனா மாறுறப்போ பல்வேறு இடைஞ்சல்களை அந்த அதுவே என்ன பண்ணுதுன்னா பல்வேறு இடைஞ்சல்களை வைத்திருக்கிறது. ஆகாயமே மனிதனா மாறி மேல வரணும்னா இடையில நீ எப்படி தே- நீ நீ முழுமையான மனிதனா மாறணும்னா நீ இந்த படிநிலையை தாண்டி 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 சித்திரவதைப்பட்டு சீப்பட்டு கேவலப்பட்டு சித்திரவதமாகி அதற்கப்புறம் உண்மை உணர்ந்து நீ ஆகாயத்தை வந்து சேரணும். அது உடலை விட்டு போட்டு வந்துடணும். அந்த ஆற்றலை மட்டும் எடுத்துட்டு வெளியே வரணும். ஆற்றல் ஆற்றலை எங்கிருந்து ஆற்றல் போச்சு? உச்சியினுடைய தான் ஆற்றல் போகுது. உச்சியினுடைய தான் ஆற்றல் இருக்குது. அப்போ அந்த ஆற்றலை நீ என்ன பண்ற? நீ எங்கிருந்து வந்தாயோ திருப்பி அங்கேயே போயிடுற. பிறக்கிறப்ப யாரையும் கேட்டு பிறக்கிறது இல்லைங்க. ஆனா போறப்ப மட்டும் விவரம் கேட்டுட்டு தான் போகணும். பிறக்கிறப்ப நம்ம யாரையும் கேட்கல. பெற்றோர்கள் நினைச்சாங்க, வந்தாங்க, போனாச்சு. நாம என்ன பண்றோம்னா கேட்டுட்டு தான் போயாகணும். அப்ப இது ஒரு வழி பாதை தான். ஆக திருப்பி நம்ம என்னவா மாறுறோம்னா மனிதனாக மாறுகிறோம். முதல்ல மனிதனா மாறுறதுக்கே நாம வந்து என்ன பண்றோம்னா பழக்க வழக்கத்தை மாத்தணும். சரியா?
ம்.
மனுஷனாடா நீன்னு கேட்பாங்க. அப்ப மனிதனா மாறுவது மனிதனா மனித வடிவமே தவிர பழக்க வழக்கத்தை விடாதனால நம்ம மனிதனா மாற முடியல. பார்த்து சொல்றாங்களே, ஹம், சொல்றான் இல்ல, பாக்குறதுக்கு தான் அந்த மனுஷன், அவன் உள்ள மிருகம்டா அப்படிம்பான். பாக்குறதுக்கு தான் வடிவம், ஆனால் பழக்க வழக்கத்தை மாத்தலினா நாம் மனித பண்பாக இருக்க முடியாது. அதனால வள்ளுவர் சொல்லுவாரு, உனக்கு நிறைய அறிவு இருக்கலாம், அதுல பயன் இல்லை, ஆனால் பண்பு இருக்கு வேணும்பார். ஒரு இடத்துல கூரிய அறிவு வேண்டும் சொல்லுவாரு, ஒரு இடத்துல கூரிய அறிவு இருந்தால் பயனில்லை, அந்த அறிவுக்கு பண்பு வேணும்பாரு. அது என்ன அர்த்தம்னு நமக்கு புரியல. மீண்டும் நம்ம ஆறு மணிக்கு பேசுவோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சாமி.
ஆ.